வணக்கம். தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கணும் என்னென்னு சொன்னால், தமிழ் மக்களுக்கு பலத்த துன்பங்களை கொடுத்த கடந்த அரசாங்கங்களில் எங்களோட அங்கஜன் ராமநாதன் போன்றவர்கள், டக்ளஸ் சிவானந்தா போன்றவர்கள் அமைச்சர்களாக இருந்தாங்க. தமிழ் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. ஆகவே இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்த தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கணும். ஏன்னா இந்த அரசாங்கத்தால் தான் நிம்மதியாக மக்கள் இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்காங்க. சில பேர் வெளிநாடுகள்லேருந்து சொல்கிறாங்க ஈழம் அது இது சமஷ்டி அது எல்லாம் இல்லாமல் போது இவங்க இல்லாமல். இந்த நாட்டில் நீங்கள் அதை எல்லாத்தையும் எதிர்பார்க்கறது தவறு. இனிமேல் சரியா, தலைவர் பிரபாகரனால் முடியாமல் போனதை உங்களால் ஒரு காலமும் உருவாக்க இயலாது, சரியா? அதை விட்டு போட்டு இந்த நாட்டுக்குள்ளே சமாதானமாக சந்தோஷமாக மூன்று இனத்தையோட சேர்ந்து வாழக்கூடிய வேலைகளை பாருங்க. தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை காப்பாற்றணும் காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு கடந்த அரசாங்கங்களோட நிம்மதியாக வாழ்கிறதுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தான், இந்த ஜனாதிபதி தான், இந்த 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 அரசாங்கம் தான். ஆகவே இந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. என்னென்னா ஒரு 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 விதமான உள்நோக்கமும் இல்லாமல், ஒரு வாக்கு வங்கியை மட்டும் இலக்காக கொள்ளாமல் அவங்க மக்களுக்கு என்னென்ன செய்யணும்னு அதில் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொண்டு வராங்க. இந்த கடன் சுமைக்கு மத்தியிலையும் இந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலையும் தமிழ் மக்களோட பிரச்சனைகளை செய்து கொண்டு வராங்க, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாக செய்து கொண்டு வராங்க. அடுத்தது பிரதானமாக நாங்கள் பாதுகாக்கணும் காரணம் என்ன, வடக்கு கிழக்கில் 2009க்கு முதல் அதாவது வந்து மதுபானங்கள் கூட இருக்கையில் அது அடுத்தது வந்து இந்த என்ன சொல்கிறது மத்ரவே போதவஸ்துன்னு சாமான நாங்கள் கேள்விப்படலை. ஏன்னா அந்த நேரம் ஒன்றுமே இருக்கையில், எதுவுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் தான் வடக்கு கிழக்கில் இவ்வளவு, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு போத வஸ்துகளை கொண்டு வந்து பரப்பினது அவங்களோட காலத்தில் தான். இதுக்கான காரணம் அவங்க தான். ஏன்னா எங்களோட மக்களை கல்வியிலேயும் சகல வழிகளையும் குன்ற பண்ணணும், இல்லாமல் பண்ணணும், அழிக்க ஒழிக்கணும்னு சொல்லி தான் அது திட்டமிட்டு செய்தது. அவை இந்த அரசாங்கம் வந்து அதை இல்லாமல் செய்து கொண்டிருக்கு. அது பெரிய பெரிய தலைகளை அமுக்கி கொண்டிருக்கு. அதை அமுக்கினா அந்த சின்ன எல்லாம் சித்திரம் தண்டபாட்டில். அவை இந்த இந்த மக்களை, எங்களோட இளைய சமுதாயத்தை, எங்களோட கல்வியை, எங்களோட யாழ்ப்பாணத்து கல்வி, எங்களோட வடகிழக்கு கல்வியை மீட்கணும்னு சொன்னால், திரும்பவும் படையெடுத்து கொண்டு வரணும்னு சொன்னால், எங்களோட சமுதாயத்தை பழையெடுத்து கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் பாதுகாத்தே ஆகணும். அதுதான் முக்கியம். அதை விட்டு போட்டு இப்போ அதுதான் முக்கியம். அது இருந்தால் தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் தமிழ் மக்கள். அதை விட்டு போட்டு அந்த டக்ளஸ் சிவானந்தா சொல்கிறேன், சுமந்திரன் சொல்கிறேன், மெட்டாக்கள் சொல்கிறதையும் கேட்டுக்கொண்டு ஓ இவங்க அப்படி கதைக்கிறதுல எந்த அர்த்தமுமே இல்லை. ஸோ இப்போ அர்ஜுனன் ராமநாதன் வந்து விசரன் மாய் கதைச்சு கொண்டு திரிகிறான், பைத்தியக்காரன் மாய் கதைச்சு கொண்டு திரிகிறான். என்ன கதை? 86ஆம் ஆண்டு பிறந்தவன், இந்திய நாம வரைக்கும் அவன் ஒரு வயசு. நாங்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சோம் 83 தலைவரங்கள்லேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சோம், எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சோம், உனக்கு தெரியுமா அதெல்லாம்? 2005ஆம் ஆண்டு பேராதனையா யூனிவர்சிட்டி போனவன். 2005ஆம் ஆண்டு அப்புறம் வன்னியில் என்ன நடந்ததுன்னு தெரியும், நேராக பார்த்தவனா. அடுத்தது 2005ஆம் ஆண்டுக்கு முதல் இவனுக்கு எத்தனை வயசு, இவனுக்கு அறிவு இருக்கா? தேவையில்லை அரசியலே தெரியாமல் சும்மா அவனுக்கு சந்தர்ப்பத்துக்கு மேலே தன்னை பிரபலப்படுத்துறதுக்கு தேவையில்லாமல் காய்ச்சி கொண்டுட்டான். இவன்ட கதையை யாரும் கேட்காதீங்க. மொக்கன் மாய் காய்ச்சி கொண்டிருக்கிறான், சரியா? சில அந்த யாழ்ப்பாண கூட்டங்களில் போய் சில கேள்விகள் கேட்க வேண்டிய கேள்வி கேட்குறான். ஆனால் அந்த இடத்துலையும் சில மரியாதை குறைவு அதிகாரிகள் நடத்துறது அது இதுன்னு சொல்லி நடந்து கொண்டிருக்காங்க. ஒரு எங்கட யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு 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 கௌரவம் இருக்குது. அதை கெடுக்கக்கூடாது. இவன் கெடுத்து கொண்டிருக்கான். ஏற்கனவே இருக்கிற மந்திரி மேர் வந்து சரியாக செயல்படாதெல்லாம் இவன் மாயாக்கள்லாம் வந்தவங்க. அவங்க சரியாக செயல்பட்டிருந்தா அவங்க வந்து தங்களோட சுயநலத்துக்காகவும் பதவிக்காகவும் பட்டத்துக்காகவும் செயல்பட்டவங்க தான் எல்லாரும்.
இன்றைக்கு பாருங்க, ஸ்ரீதரன் எடுத்து பாருங்க, ஒரு மாஸ்டராக இருந்தவன இவ்வளோ கோடி பணம் எங்கேருந்து வந்தது, இவ்வளோ பார் எங்கேருந்து வந்தது, இவ்வளோ ரெஸ்டாரண்ட் எங்கேருந்து வந்தது, இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தது? இவங்க தமிழ் மக்களுக்காக பாடுபட்டிருந்தா இவங்க இதெல்லாம் வருமா? இவங்கெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கும் கையை உயர்த்தி உயர்த்தி காசை வாங்கி வாங்கி தான் இப்படி செய்வாங்க. இவங்களெல்லாம் கதிச்சு வேலை இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கக்கூடிய கடமை தமிழ் மக்களுக்கு இருக்குது. எதிர்கால சந்ததியை மீட்கணும்னு சொன்னால், பாதுகாக்கணும்னு, நாங்கள் நிம்மதியாக வாழணும்னு சொன்னால், ஒரு கல்வி சமூகமாக வாழணும்னு சொன்னால் தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தை காப்பாற்றி ஆகணும். நன்றி, வணக்கம்.